அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி 2024 வருடம் ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி முதல் ஒரு 55 நாட்களுக்கு செவ்வாய் பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி சஞ்சாரம் செய்ய போகிறார். செவ்வாய் பெயர்ச்சியின் மூலம் சிம்மராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. திருக்கணித பஞ்சாங்கப்படி 2024 வருடம் ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி குரோதி வருஷம் ஆவணி மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் 3:25 ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி வரை மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம் 3 நட்சத்திரங்களை செவ்வாய் பகவான் கடக்கப் போகிறார். செவ்வாயினுடைய காரகத்துவங்கள் காணலாம். செவ்வாயினுடைய காரகத்துவம் முன் கோபம், எளிதில் உணர்ச்சி வசப்படுதல், மூர்க்கத்தனம், யாரையும் மதிக்காத குணம், பிடிவாதம், யாருக்கும் பிடி கொடுக்காத குணம். செவ்வாய் பூமிக்காரகன், நிலக்காரகன், சகோதரக்காரகன், பெண்களுக்கு கலத்தரக்காரகன், பற்கள், எலும்பு, ரத்தம், தைரிய வீரியக்காரகன். செவ்வாய் பகவான் சுய ஜாதகத்திலும் சரி கோச்சாரத்திலும் சரி நல்ல நிலையில் வரும்போது வீடு, நிலம், சொத்து சேர்க்கை உண்டு. நோய் நொடி தொந்தரவு நீங்கி உடல் கம்பீரமாகும். செவ்வாய் கெட்டால் சண்டை சச்சரவு, சொத்துக்கள் வழியில், சகோதர பங்காளிகள் வழியில், பக்கத்து வீடு, பக்கத்து நிலத்துக்காரரிடம் பிரச்சனை, தீராத பகையெல்லாம் வரும். மிதுன ராசி காலபுருஷனுக்கு 3வது வீடு, புதனுடைய ஆட்சி வீடு. புதனுக்கு செவ்வாய் கடும் பகை. பகைவன் வீட்டில் செவ்வாய் அமரும்போது எல்லா பிரச்சனைகளும் சமரச பேச்சுவார்த்தைகள் மூலம் தீர்வு காணலாம். பரம்பரை பகையும் சமாதானமாகும். வீரம், வேகம், ஆத்திரம், பழிவாங்கும் எண்ணங்கள் பெரும்பாலும் குறையும். பெருந்தன்மையாக மன்னித்து விடும் மனப்பக்குவம் எல்லோருக்குமே வரும். மிதுன ராசியில் காலபுருஷனுக்கு 3வது வீட்டில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது புத்திர பேறு உண்டு. சகோதர ஒற்றுமை ஏற்படும். சிம்மராசிக்கு செவ்வாய் பகவான் வந்து சுக பாக்கியாதிபதியாக வருகிறார். அதாவது 4ஆம் வீட்டிற்கும் 9ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர். தாய் தந்தை இருவரும் சிம்மராசிக்கு செவ்வாயாகவே வருகிறார். சிம்மராசிக்கு அதிகாரம், கம்பீரம், எதற்கும் அஞ்சாத குணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து செவ்வாய். அவர் தான் பாக்கியாதிபதி. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வம்சாவளியிலேயே வரக்கூடிய ஒரு கம்பீரம். சிம்மராசிக்கு 11வது வீட்டிலே செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது பூமி, நிலபுல சொத்துக்களால் சிம்மராசி என்பதற்கு லாபங்கள் உண்டு. ரியல் எஸ்டேட் தொழில்துறையில் இருக்கக்கூடியவர்கள், வீடு, மனை, நிலம் வாங்கி விற்பனை செய்யக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் அடுத்த 55 நாட்கள் கொடி கட்டி பறக்கலாம். நீங்கள் சொன்ன விலைக்கு வீட்டு மனை, வீடு எல்லாமே விற்று தீர்க்கலாம். அதற்குண்டான வாய்ப்பு உண்டு. சிம்மராசி அன்பர்கள் அடுத்த 55 நாட்கள் உங்கள் பேர பிள்ளைக்கும் சொத்து சேர்க்கக்கூடிய அமைப்பு உண்டு. கையில் பணம் இருந்துச்சுன்னா, சேமித்த பணம் இருந்துச்சுன்னா நிலபுல சொத்துக்கள் வாங்கி போடுங்க. அது வந்து பேர பிள்ளையும் என் தாத்தா சம்பாதித்தது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த செவ்வாயினுடைய பலம் உங்களுக்கு இருக்கிறது. கோச்சாரத்திலே 11வது வீட்டிலே செவ்வாய் வரும்போது பெரும்பாலும் அரசு அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல மாற்றம், உயர் பதவி, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் எதிர்பார்க்கலாம். ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் சிறப்பு. விவசாயம், மண், நிலம், பூமி சார்ந்த வேலை தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு மிக மிக சிறப்பு. செங்கல் சூளை, செங்கல், கொல்லம்பற்றை, யூனிஃபார்ம் வேலையில் இருக்கக்கூடியவர்கள், காவல்துறை, இராணுவம், தீயணைப்புத்துறை, போக்குவரத்து தொழிலாளர்கள் அடுத்த 55 நாட்கள் நல்ல மாற்றங்களை சந்திக்கலாம். 11வது வீட்டிலே செவ்வாய் அமரும்போது பாக்கியங்கள் உண்டு. திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியங்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. திருமண பாக்கியமும் சிம்ம ராசி என்பதற்கு உண்டு. சிம்ம ராசிக்கு இரண்டாவது வீட்டை செவ்வாய் பகவான் 4ஆம் பார்வையால் பார்வை செய்கிறார். குரு செவ்வாய் இரண்டு கிரகம் இரண்டாவது வீட்டை பார்வை செய்யும்போது இரண்டாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். கோச்சாரத்திலே இரண்டாவது வீட்டிலே கேது வரும்போது உங்கள் பேச்சுக்கு, உங்கள் வார்த்தைக்கு குடும்பத்திலும் சரி வெளி வட்டாரத்திலும் சரி மதிப்பு மரியாதை இருக்காது. ஆவணி மாதம் 10ஆம் தேதி செவ்வாய் பெயர்ச்சியாகிறார். ஆவணி மாதம் 31ஆம் தேதி வரை ஜென்ம ராசியிலே சூரியன் அமர்ந்திருக்கிறார். சிம்மராசிக்கு ஏழாவது வீட்டிலே சனி பகவானும் ஆட்சி பலம் பெற்று வக்கரகதியில் இருக்கிறார். சனிச்செவ்வாய் இரண்டு கிரகம் நேர்பார்வையில் இருக்கும்போது, சனிச்செவ்வாய் இரண்டு கிரகம் சமசப்தம பார்வையில் இருக்கும்போது முறப்பும் வெறுப்பும் குதர்க்கவாதமும் சிம்மராசி என்பதற்கு ஏற்படும். இது வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்குள் ஒருவருக்கொருவர் விதண்டாவாத பேச்சுகளை ஏற்படுத்தி கொள்வீங்க.
இதெல்லாம் சிம்மராசி என்பர்கள் தவிர்க்க வேண்டும். வாழ்க்கை துணை வழியில், நண்பர்கள் வழியில், உங்கள் வழியில் கொஞ்சம் பேச்சில் தன்மை வேண்டும். குதர்க்கவாத பேச்சுகளை, முறப்பு வெறுப்பை சிம்மராசி என்பர்கள் தவிர்க்க வேண்டும். இரண்டாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் குரு இரண்டு கிரக பார்வையில் கேது இருக்கும்போது பெரும்பாலும் தன்மையாக பேசுங்க. மற்றவர்களை எடுத்தறிந்து பேசாமல் இருப்பது நல்லது. பல்வலி, ஒரு சிலருக்கு ஆடிக்கிட்டு இருக்கக்கூடிய பல் விழலாம், வாயில் புண்ணு கிண்ணு வரலாம், சளி தொந்தரவு வரலாம், கிரு கிருன்னு காரி காரி கீழே துப்புற மாதிரி இருக்கும். காரமான உணவுகளை சற்று குறைத்து கொள்வது நல்லது. சிம்மராசிக்கு ஐந்தாவது வீட்டை செவ்வாய் புதனுடைய ஏழாம் பார்வை பார்வை செய்கிறார். ஐந்தாவது வீட்டை செவ்வாய் பார்வை செய்யும்போது திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. முதல் குழந்தையோ இரண்டாவது குழந்தையோ குழந்தை பேறு உண்டு. பூர்வீக சொத்துக்கள் வழியாக வழக்கு வில்லங்கம், கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அண்ணன் தம்பிகளுக்குள் பங்காளிகளுக்குள் சொத்து பாக பிரிவினை செய்ய முடியாமல் இதே பிரச்சனையில் இருந்தால் அந்த பிரச்சனைகள் எதிர்வரக்கூடிய 55 நாட்கள் தீர்த்து விடலாம். சமரச பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்வுக்கு கொண்டு வந்து விடலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஐந்தாவது வீட்டை செவ்வாய் பார்வை செய்யும்போது உங்கள் மகன் மகள் பிள்ளைகளுக்கு நல்ல வேலை, நல்ல தொழில், சுப மங்கள காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு உண்டு. குலதெய்வ வழிபாடு செய்யலாம். குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்களுடைய மன எண்ண ஆசைகள் நிறைவேற்றி கொள்ளலாம். செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை சிம்மராசிக்கு ஆறாவது வீட்டின் மேல் விழுகிறது. பகையாளி எதிரிகள் தொல்லை நீங்கும். வேலை இல்லாதவர்கள், வேலை தேடி கொண்டிருப்பவர்கள் நீங்கள் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி நல்ல வேலை கிடைக்கும். பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. கை செலவுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். சேமிப்புகள் அடுத்த 55 நாட்கள் சிம்மராசி என்பர்களுக்கு உயரும். அரசு வேலையில் இருந்தாலும் சரி, தனியார் துறையில் இருந்தாலும் சரி, பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் இதெல்லாம் அடுத்த 55 நாட்கள் எதிர்பார்க்கலாம். ஆறாவது வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும்போது பகையாளி எதிரிகள் தொல்லையெல்லாம் நீங்கும். நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவு இதெல்லாம் குறையும். கடன் காட்சி தொந்தரவு இருந்துச்சுன்னா கடன் எவ்வளோ இருந்தாலும் கடனை கொடுத்து அடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. புதிய தொழில், வியாபாரம், வர்த்தகம், ஏற்றுமதி இறக்குமதி, பிஸ்னஸ் பண்ண காத்து கொண்டு இருப்பவர்கள் ஆவணி மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் முயற்சி செய்யலாம். புதிய தொழில் தொடங்கலாம். சக்காய் போடு போடக்கூடிய நேரமாக செவ்வாய் பகவான் 11வது வீட்டில் அமர்ந்து செவ்வாயினுடைய பார்வை பலன் சிம்மராசி என்பர்களுக்கு கொடுக்கப் போகிறது.
அடுத்த 55 நாட்கள் சிம்மராசி என்பதற்கு செவ்வாய் பகவானுடைய 3 பார்வைகளும் சரி, செவ்வாயினுடைய நிலையும் சரி உங்களுக்கு சாதகமாகவே இருக்கிறது. பேரப்பிள்ளையும் தன்னுடைய தாத்தா சம்பாதித்த சொத்து அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் நிலபுல அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த செவ்வாய் பெயர்ச்சியை சிம்மராசி என்பவர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். கையில் காசு இருந்துச்சுன்னா நிலபுல சொத்துக்கள் வாங்கி போடுங்க. 11வது வீட்டிலே செவ்வாய் வரும்போது வீடு கட்டலாம், புதிய வீடு வாங்கலாம், நிலபுல சொத்துக்கள் வாங்கலாம். அசையா சொத்து யோகத்தை செவ்வாய் பகவான் வந்து கொடுப்பார். 11வது வீட்டிலே செவ்வாய் வரும்போது மூத்த உடன்பிறப்புகளிடம், அண்ணன் அக்காவிடம் எதிர்வாதம் சண்டை சச்சரவு இல்லாமல் சிம்மராசி என்பவர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். செவ்வாயினுடைய சுய நட்சத்திரத்திலும் ராகு நட்சத்திரத்திலும் குருபகவான் நட்சத்திரத்திலும் செவ்வாய் வந்து சஞ்சாரம் செய்வார். ராகு வந்து அஷ்டமத்தில் அமர்ந்திருக்கும் போது தவறான பழக்க வழக்கம், தகாத உறவு இதெல்லாம் வந்து சிம்மராசி என்பவர்கள் தவிர்த்து விடுங்க. ராகு நட்சத்திரத்தில் செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலும் அரசு காரியங்கள் மூலம் நற்பலன்கள் உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.